ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிருந்து வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் மிகவும் புகழ்பெற்ற இரவிக்குளம் நேஷனல் பார்க் இருக்குது. அந்த இடங்களை சார்ந்தது அப்படின்றனால இந்த இடத்துக்கு இரவிக்குளம் நேஷனல் பார்க் அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னுடைய கழுத்தளவு தண்ணியில தான் நான் நின்று இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி நீங்க பார்க்கலாம் எவ்வளவு தூரம் நான் அங்கிருந்து நடந்து வந்திருக்கேன் அப்படின்றத. இந்த அருவியை வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது அழகா இருந்தது. கொஞ்சம் பக்கத்துல வந்து பார்க்கும்பொழுது பேரழகா இருந்தது. இப்போ நான் கிட்டத்தட்ட என்னோட இடுப்பளவு தண்ணீர்ல தான் நின்றுட்டு இப்போ இந்த காட்சிகளை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கிருந்து இந்த அருவியை பார்க்கறதுக்கு கொள்ளை அழகா இருக்கு. என்னடா இது நம்ம மட்டுமே குளிச்சுக்கிட்டு இருக்கமே நான் நினைச்சேன். ஆனா என்னுடைய குறை இன்னும் சில நிமிடங்கள்லயே நிவர்த்தி ஆயிடுச்சு. நமக்கு பின்னால வந்த ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா நிறைய குரூப்பா வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே இந்த தண்ணியில இறங்கி ரொம்ப ஆனந்தமா அவங்களுக்குள்ள என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடங்களை நீங்களே பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஒரு அடர்ந்த பனிமூட்டம், திக்கான மிஸ்ட் இந்த இடத்துல இருக்கு அப்படின்றது. இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறது இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து மூணாரை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பனி சூழ்ந்த இந்த மலைகளுக்கு நடுவுல ஒரு அழகான ஒரு மயில் குடும்பத்தை நான் பார்த்தேன். ரோட்டுக்கு பக்கத்திலேயே எவ்வளவோ வாகனங்கள் போயிட்டு இருந்தாலும் எந்த சலனமும் இல்லாம இந்த ஒரு அழகான ஒரு மயில் குடும்பம் அங்க நின்னுகிட்டு இருந்தது.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுவரைக்கும் ஏகப்பட்ட பல அடர்ந்த காடுகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், அழகிய காட்சி முனைகள், ஏகப்பட்ட வனவிலங்குகளோட ஃபூட்டேஜஸ் அப்படின்னு நிறைய விஷயங்களை, இயற்கை சார்ந்த விஷயங்களை ஒன்னொன்னா பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அடர்ந்த காடுகள் மற்றும் வனவிலங்குகள் சார்பாகவே நிறைய வீடியோஸ் பண்ணனால கொஞ்சம் பிரேக்குக்கு அப்புறமா இன்னைக்கு நாங்க போயிட்டு இருக்க இடம் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிக மிக புகழ்பெற்ற ஒரு அற்புதமான மலைவாச ஸ்தலமும் அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த ரோட பார்க்குறவங்க இந்நேரம் கணிச்சிருப்பீங்க. நான் ரொம்ப நேரம் சஸ்பென்ஸ் பண்ண விரும்பல. நாங்க போயிட்டு இருக்க இடம் தென்னிந்தியாவின் மிக மிக அற்புதமான ஒரு இயற்கை சார்ந்த இடமான மூணாறு. இப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது உடுமலையிலிருந்து மூணாரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த மூணாறு போற வழியில ஏகப்பட்ட பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் இதை மிஸ் பண்ணவும் செஞ்சிருப்பீங்க. இந்த மூணாருக்கு முன்னாடியே, அதாவது இரவிக்குளம் நேஷனல் பார்க்குக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னால இருக்கக்கூடிய lakkam waterfalls அப்படின்ற ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சியை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்க நாங்க போனது மூணார் தான். அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்ல ஒரு குளிச்சுட்டு போலாம் அப்படின்னு தான் இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனா எங்களுக்கு உண்மையாலுமே நாங்க நினைச்சதை விட ரொம்ப நேரம் செலவு பண்ணி ரொம்ப ஒரு அற்புதமான இந்த இடத்தை நிச்சயமா நம்மளோட வியூவர்ஸ்க்கும் எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்காக தனியாகவே நான் இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸை பத்தின வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்மளுடைய சேனல்ல என்னைக்குமே நாங்கள் ஓனா எடுத்த வீடியோஸ் மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க நாங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் நிச்சயமா உங்களுடைய கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை ஆர்வலர்களுக்கும் நேச்சர் லவர்ஸ்க்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்க வந்திருந்த இந்த நேரத்துல இங்க வானிலை ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்தது. மேல வானம் மேகமூட்டத்துடன் சின்ன சின்ன மழை தூறல்களா பாக்குறதுக்கு அங்கங்கே பனி பெய்யறது அவ்வளோ ரம்மியமா இருந்ததுங்க. அதனாலேயே நாங்க போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாகனத்துல என்னால கிளியரா வீடியோ எடுத்து போட முடியல. ஏன்னா எவ்வளவுதான் வைப்பர் போட்டு கிளீன் பண்ணாலும் அடுத்த ரெண்டு நிமிஷத்துலயே இங்க பனி படர ஆரம்பிச்சிருது. இன்னும் கொஞ்ச தூரம் தான், இன்னும் நாம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலேயே நம்மளால அந்த நீர்வீழ்ச்சியை அடைய முடியும். நாங்க இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது உடுமலையிலிருந்து மூணாறு நோக்கி போற இந்த முக்கியமான சாலையில தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம். எனக்கு சாலையில வலதுபுறம் மட்டும் பிரம்மாண்டமான தேயிலை தோட்டங்களை என்னால பார்க்க முடியுது. இடது பக்கம் பூரா பாத்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளத்தாக்கு பகுதியா இருக்குது. இந்த இடத்துலயே ஏகப்பட்ட பேர் தேயிலை தோட்டங்கள்ல வேலை செய்யறதையும் என்னால பார்க்க முடியுதுங்க. இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்க எப்படி வரணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் திருப்பூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டைக்கு நீங்க வரணும். உடுமலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க உடுமலை வந்தீங்கன்னாக்க அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நீங்க அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செய்யணும். நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த பயணம் உங்களுக்கு மறக்க முடியாததா அமையும். ஏன்னா உடுமலையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அடர்ந்த காடுகள் வழியா பயணம் செஞ்சா சின்னார் அப்படின்ற ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுவரியை நம்ம அடைவோம். சின்னார்லேருந்து இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த மறையூர், அதாவது மறையூர்ன்றது சந்தனத்துக்கு ரொம்ப ரொம்ப பெயர் போனது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மறையூருக்கு பக்கத்துல தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த lakkam waterfalls இருக்குது.
நான் ஏற்கனவே சொன்ன அந்த சின்னார் அப்படின்றதுல தான் தூவானம் waterfalls அப்படின்றதும் இருக்குது. நம்ம அந்த தூவானம் அருவியை தாண்டதுக்கு அப்புறமா நம்ம கேரள எல்லைக்குள்ள நுழைஞ்சிடுவோம். இங்க ஏகப்பட்ட சந்தன மரங்கள் இருக்கனால நிறைய இடங்கள்ல இங்க செக் போஸ்ட் இருக்குது. நீங்க ஒருவேளை இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னாக்க உங்களுடைய வாகனங்கள்ல உரிய ஆவணங்கள் இருக்குதான்னு பாத்துக்கோங்க. நம்ம இந்த அற்புதமான மலை பயணத்துக்கு அப்புறமா நம்ம இப்போ இந்த lakkam waterfalls அப்படின்ற இந்த இடத்தை அடைஞ்சிட்டோம். இங்க இருந்து சரியா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சோனாக்க நம்மளால இரவிக்குளம் நேஷனல் பார்க்கை அடைய முடியும். அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லயே நம்மளால மூணாரை சென்று அடைய முடியும். வர வழி பூராவே மலைத்தூறலா இருந்தனால இங்க ஒருவேளை இன்னைக்கு குளிக்க விடுறாங்களா அப்படின்னு தான் நான் ஒரு டவுட்ல தான் வந்தேன். நல்வாய்ப்பா இன்னைக்கு சுற்றுலா பயணிகளை உள்ள அனுமதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நம்மளுடைய வாகனத்தை நிறுத்திட்டு இப்ப நாம இந்த அருவியை பார்க்க போறோம். நம்ம இப்ப இருக்கிறது இந்த மூணாறு போறதுக்கு உண்டான இந்த மெயின் ரோட்ல தான் இருக்கோம். இந்த இடத்துலயே உங்களால இங்க இருக்கக்கூடிய அருவியோடைய அந்த மெல்லிய இரைச்சல் சத்தத்தை உங்களால கேட்க முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அருவிகள்ல வந்து குளிக்க விடுவாங்க, சில இடங்கள்ல பார்க்க விடுவாங்க. ஆனா இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால பார்த்தும் ரசிக்க முடியும், குளிக்கவும் முடியும். அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க சில நீர்வீழ்ச்சிகள்லாம் நம்ம அ வாகனத்தை வந்து பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து கிலோமீட்டர் தூரத்துல உள்ள காடுகள்ல மேலே ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். ஆனா இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாருமே இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவிலேயே நம்மளால இந்த நீர்வீழ்ச்சியை சென்று அடைய முடியும். இந்த இடங்கள்லாம் பார்க்கலாம் எவ்வளோ அற்புதமா இருக்கு அப்படின்றது. இப்ப கேரளாவுல சம்மர் சீசன் அப்படின்னாலும் இங்க இப்பவுமே அங்க நீர்வரத்து நல்லா தான் இருக்குது. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அருவியும் இருக்குது. இப்ப நம்ம அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னால இந்த lakkam waterfalls அப்படின்றதுக்கு ஒரு அழகான ஒரு அறிவிப்பு பலகையை இங்கே வச்சிருக்காங்க. இங்கேயே பாத்தீங்கன்னாக்க இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு உண்டான நேரங்கள்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. வருடத்துல முழுவதுமே இந்த waterfalls ஓப்பன்ல தான் இருக்கும். ஒருவேளை அதிகபட்சமான நீர்ப்ப நீர்வரத்து இருந்தா மட்டும்தான் இங்க சுற்றுலா பயணிகளை குளிக்கிறதுக்கு தடை விதிப்பாங்க. அப்ப கூட நம்ம உள்ள போய் போட்டோ எடுத்துக்கலாம். இந்த அருவிக்கு தான் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிருந்து வெறும் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் மிகவும் புகழ்பெற்ற இரவிக்குளம் நேஷனல் பார்க் இருக்குது. அந்த இடங்களை சார்ந்தது அப்படின்றனால இந்த இடத்துக்கு இரவிக்குளம் நேஷனல் பார்க் அப்படின்னு தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வாங்க இப்ப நம்ம உள்ள போய் இந்த அற்புதமான அருவி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த அருவியுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் காலையில எட்டு முப்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை இங்க உள்ள போறதுக்கு அனுமதிக்கிறாங்க. போறதுக்கு ஒரு நபருக்கு ஐம்பது ரூபாய் கட்டணமாகவும் வாங்குறாங்க.
அது மட்டும் இல்லாம கூடுதல் வசதியா இந்த அருவிக்கு உள்ளேயே ஒரு சின்ன கேன்டீனும் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சில்லுன்ற சீதோஷ்ண நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனா நீர் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அஞ்சு மடங்கு பனிக்கட்டி மாதிரி தான் இருக்குது. ஆனா அந்த ஒரு நீர்ல அந்த சுத்தமான தண்ணியில நம்ம குளிச்சுட்டு வந்த உடனேயே சூடா நம்ம டீ, காஃபி, பிரெட் ஆம்லேட், நூடுல்ஸ்னு எல்லா வகையான உணவு விஷயங்களும் இங்க இருக்க கேன்டீன்ல கிடைக்குது. இப்ப நம்ம இருக்கிறது இந்த lakkam waterfalls உடைய டிக்கெட் கவுண்டர்ல இருக்கோம். இங்க இருந்து டிக்கெட் எடுத்துட்டு நம்ம மேற்கொண்டு உள்ள போய் உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நியாயமா தான் எனக்கு இருந்தது. ஒரு ஆளுக்கே ஐம்பது ரூபாய் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாங்குறாங்க. நம்ம இப்போ இதுக்கு உள்ள போறதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. ஏற்கனவே இந்த அருவியை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலா வந்துகிட்டு இருந்தோம். இப்ப வந்து அந்த ஆவல் பேராவலாவே மாறிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவிலேயே நம்மளால இந்த அருவியை அடையலாம். அதுக்குண்டான வழியில தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த படிக்கட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆனா ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. வயதானவர்கள் கூட கொஞ்சம் முயற்சி செஞ்சால் தாராளமா ஏறி வந்துடலாம். போற வழிகள்லயே நமக்கு பின்னோடையே அந்த இரைச்சல் சத்தமும் அந்த அருவியோடைய அற்புதமான அந்த இரைச்சல் சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த படிக்கு ரெண்டு பக்கத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செடிகள் வச்சிருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க கேரளாவுடைய தோட்டத்துறை மூலமா தான் இந்த மாதிரி செடிகள் வச்சிருக்காங்கன்றதை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் ஒரு சில நிமிடங்கள்ல அந்த அற்புதமான lakkam waterfalls உடைய முதல் காட்சி நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னைக்கு விடுமுறை தினம் அப்படின்றனால ஏகப்பட்ட பேர் குழந்தைகளுடனும் குடும்பத்துடனும் வந்திருந்தாங்க. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த பாலம் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நம்ம காரை விட்டுட்டு அங்கிருந்து நடந்து வந்து தான் இந்த டிக்கெட் கவுண்டர் வழியா மேலே ஏறி வந்தோம். அஞ்சு நிமிஷத்திலேயே எவ்வளவு உயரம் ஏறிட்டோம்ன்றதை நீங்களே பாத்துக்கலாம். அருவிக்கு பக்கத்துல நம்ம போக போக அந்த அருவியுடைய சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டு வருது. அதை வச்சே என்னால நம்ம இந்த அருவிக்கு ரொம்ப சமீபத்துல வந்துட்டோன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒரு வழியா இந்த lakkam waterfalls வந்து அடைஞ்சிட்டோம். எல்லா சுற்றுலா தலங்களையும் இருக்கிற மாதிரி ஒரு அவேர்னஸ் போர்டு இங்கேயும் வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி அருவிகள் எல்லாமே காடுகளுக்கு உள்ள இருக்கறனால நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த lakkam waterfalls உடைய முதல் கட்ட காட்சிகள் இதோ உங்களுக்காக.
தண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பளிங்கு மாதிரி அவ்வளோ சுத்தமா, அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நீரோடையும், அதுக்கு பக்கத்திலேயே ஒரு அருவியும் நம்மளுடைய மெய்சிலிர்க்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த விதமான கெமிக்கல் கலப்பும் இல்லாம, எந்த விதமான அசுத்தமும் இல்லாத இந்த சுத்தமான நீரோடைய பார்த்தோனேயே நமக்கு இங்கிருந்து இறங்கி குளிக்கணும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, நம்ம ஏற்கனவே இருக்கிறது ஒரு ஹில் ஸ்டேஷன்ல இருக்கோம். munnar கிளைமேட் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ இங்க இருக்கக்கூடிய ஒரு நீரோடை எந்த அளவுக்கு இதனுடைய ஜில் தன்மை இருக்கும் அப்படின்றதும் நீங்க கற்பனை செஞ்சு பார்த்துக்கலாம். ஆனா நீருடைய இந்த சுத்தமும், இந்த அற்புதமான இந்த இயற்கை சூழ்நிலையும் இங்க வந்ததுக்கு நிச்சயமா குளிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு மேலோங்கி இருக்குது. நிறைய பேர் இந்த இடத்த பார்த்துட்டு பார்வையிட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு நாங்க குளிச்சே தீருவோம்னு உள்ளே இறங்கி குளிக்கவும் செஞ்சாங்க. கொஞ்ச நேரம் இதை வெளியிலேருந்து ரசிச்சது போதும் அப்படின்னு நான் தண்ணிக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த அருவிக்கு பக்கத்திலேயே போய் நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக பிரத்யேகமா நான் நிறைய வீடியோக்களையும் பதிவு செஞ்சிருக்கேன். தண்ணிக்குள்ள இறங்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அந்த முதல் போர்டே பார்த்தீங்கன்னா, நீர்வரத்து எப்ப வேணாலும் உயரலாம், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு அங்க ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்மளை சுத்தி ஏகப்பட்ட வன பாதுகாவலர்களும் இங்க இருக்காங்க. அவங்களுடைய மேற்பார்வையில தான் நம்ம குளிக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரி மழை காலங்கள்ல இந்த மாதிரி அருவிகள்ல எப்ப திடீர்னு நீர்வரத்து வரும் அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. இருந்தாலும் இந்த அற்புதமான இந்த அருவியை பக்கத்துல போய் பார்க்காம இருந்தா நம்ம இயற்கை ஆர்வலர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே தகுதி கிடையாது அப்படின்றனால நான் இத்தனைக்கும் கேமராவையும் கையில தூக்கிட்டே இந்த நீருக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்துல வந்துட்டேனே தவிர பாதத்தை தண்ணிக்கு உள்ள வைக்க முடியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து சீதோஷ்ண நிலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் இருக்கும். அப்ப அங்க இருக்கிற நீர் எந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னால யாருமே குளிச்சுக்கிட்டு இல்ல. அந்த அருவி முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு வெட்ட வெளியா யாருமே இல்லாத ஒரு நிலை தான் இருந்தது. இருந்தாலும் இந்த அருவியுடைய அழகு என்னை எல்லாமே மறக்கடிச்சு இந்த அருவிக்கு பக்கத்துல என்னை கூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பட் இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நான் இந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாலே வந்திருக்கேன் அப்படின்றனால இங்க இருக்கக்கூடிய சுழிகளும் இங்க எங்க எந்த அளவுக்கு ஆழம் இருக்கு அப்படின்றதும் எனக்கு தெரியும். ஆனா நீங்க பொதுவா இந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு புதுசா போறீங்க அப்படின்னாக்க யாரும் இல்லாத இடத்துல தயவு செஞ்சு இறங்க வேண்டாம். ஏன்னா எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய உயிரும் உடமையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சமுதாய பொறுப்பும் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு எப்பவுமே இருக்குன்றதையும் நான் என்னைக்குமே நம்புறேன்.
இந்த அருவியை வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது அழகா இருந்தது. கொஞ்சம் பக்கத்துல வந்து பார்க்கும்பொழுது பேரழகா இருந்தது. இப்ப நான் கிட்டத்தட்ட என்னோட இடுப்பளவு தண்ணீர்ல தான் நின்னுட்டு இப்ப இந்த காட்சிகளை நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கிருந்து இந்த அருவியை பார்க்கறதுக்கு கொள்ளை அழகா இருக்குது. என்னுடைய இடையூறுகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த அருவியை ரசிக்கக்கூடிய தருணம் இது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னுடைய கழுத்தளவு தண்ணியில தான் நான் நின்னு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி நீங்க பார்க்கலாம் எவ்வளவு தூரம் நான் அங்கிருந்து நடந்து வந்திருக்கேன் அப்படின்றத. நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது நான் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டு அங்க மேலே இருந்து தான் இந்த அருவியை தூரத்திலிருந்து ஷூட் பண்ணேன். இப்ப இவ்வளவு தூரம் கீழே இறங்கி வந்திருக்கிறோம். இந்த இடங்கள் எல்லாமே நல்ல நீரால நிரப்பப்பட்டிருக்குதுங்க. இங்க எல்லா இடங்களிலும் நம்ம குளிக்கலாம் தாராளமா. ஆனா அதுக்காகவே சில பொதுமக்கள் அத்துமீறுவாங்க அப்படின்றதுக்காக இங்க வந்து மேல வந்து ஒரு கொடி மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க. இதுதான் டேஞ்சர் ஜோன். இதுக்கு மேல நம்ம தாண்டி போய் குளிக்கிறதுக்கு எந்த விதமான பொதுமக்களுக்கும் அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாம அங்க ஏகப்பட்ட பாறைகளும் சுழலும் அதிகமா இருக்கும். நீர்வரத்தும் அங்க ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. இது வந்து மழை நேரமா இருக்கறனால வந்த சுற்றுலா பயணிகள்ல நிறைய பேர் வந்து இந்த அருவியில குளிக்கிறதுக்கு வந்து அவங்க விரும்பல. என்னடா இது நம்ம மட்டுமே குளிச்சுக்கிட்டு இருக்கமே நான் நினைச்சேன். ஆனா என்னுடைய குறை இன்னும் சில நிமிடங்கள்லயே நிவர்த்தி ஆயிடுச்சு. நமக்கு பின்னால வந்த ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா நிறைய குரூப்பா வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே இந்த தண்ணியில இறங்கி ரொம்ப ஆனந்தமா அவங்களுக்குள்ள என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு மிகப்பெரிய பேரானந்தமா இருக்குது. எந்த அளவுக்கு இங்க குடும்பத்தினர்கள் எல்லாருமே அவங்கவங்களுடைய உறவுகளோட வந்து எந்த அளவுக்கு அற்புதமா இங்க அவங்களுடைய பொழுதை கழிக்கிறாங்க அப்படின்றத நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உண்மையாலுமே பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாருமே சிறு பிள்ளைகளா மாறக்கூடிய தருணங்கள் தான் இந்த அருவியில குளிக்கக்கூடிய இந்த அழகான தருணங்கள். ராகின் நேரம் போக போக இங்க சுற்றுலா பயணிகளுடைய வருகையும் அதிகமாக ஆரம்பிச்சது. இப்ப பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இந்த அருவியில ஆனந்தமா அவங்கவுங்க குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக அந்த இடத்துலயே ஒரு ஸ்பாட் லைவ் ரெக்கார்டிங் பண்றதுக்கு நான் முயற்சி பண்ணேன். வியூவர்ஸ், நம்மளுடைய Jungle Database வியூவர்ஸ்க்காக ரொம்ப இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்ல நிறைய சுற்றுலா பயணிகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றனால நம்மள மாதிரியே ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா தூவானமா ரொம்ப அருமையான ஒரு கிளைமேட்டா இருக்குது. இங்க சில்னஸ் இப்போ பாத்தீங்கன்னா இருக்கிற லெவலுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி நாலு டிகிரி இருக்கும். எந்த அளவுக்கு இங்க வந்து அந்த விழுற அந்த அதிகப்படியான தண்ணீரால எவ்வளவு அழகா அந்த சாரல் தெரியுதுன்னு பாருங்க. இருந்தாலுமே நம்ம மக்கள் சளைக்காம இன்னைக்கு என் கூட நீங்களும் பயணம் செய்யுங்க. தண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சர்பத்து மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா, அவ்வளோ கிளியரா இருக்குது இந்த தண்ணியை நீங்க பாத்தீங்கன்னாக்க. இப்போ நான் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு கழுத்தளவு ஆழத்துக்கு வந்துட்டேன். ஸோ பாருங்க, இங்கேருந்து ஃபுல் வியூ பார்க்கலாம் நம்ம எவ்வளோ உள்ளே வந்திருக்கோம் அப்படின்றத. ஸோ நம்ம டிக்கெட் எடுத்துட்டு இங்கேருந்து இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி இந்த இடத்துக்கு வந்து இங்கே வரணும் கரெக்டாக. ஸோ நாங்கள் வரும்போது யாருமே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க.
எந்நேரம் வேணாலும் கனத்த மழையா பெய்வேன் அப்படின்னு நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருந்த அந்த கருமேகங்கள் கிட்டே இருந்து இப்போது பெய்யென பெய்ய தொடங்கியது ஒரு அற்புதமான கனமழை. எவ்வளவோ இயற்கை சூழ் இடங்கள்ல நான் இதுக்கு முன்னால குளிச்சிருந்தாலும் இன்னைக்கு இந்த அனுபவம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுமையானது. அது மட்டும் இல்லாம என்னுடைய மனதுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானது. சுத்தமான இந்த அருவியில வரக்கூடிய இந்த நீரில மேல பெய்ய இந்த கனமழையிலேயே குளிச்சது ஒரு மறக்க முடியாத நினைவா தான் எனக்கு இருந்தது. நீங்க ஒருவேளை எதிர்காலத்துல munnar வரணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. நிச்சயமா ஒரு தடவையாவது இந்த இடத்த வந்து பாருங்க. ஆங்கிலத்துல ஒரு அழகான சொற்றொடர் இருக்கு, லீவ் நத்திங் பட் ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சொற்றொடருக்கு ஏத்த மாதிரி எங்களுடைய காலடி தடங்களை மட்டுமே இங்க விட்டுட்டு அழகான நினைவுகளுடன் நாங்க இங்க இருந்து கிளம்பணும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளதான் இருக்கும். இந்த இடங்களை நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு அடர்ந்த பனி மூட்டம், திக்கான மிஸ்ட் இந்த இடத்துல இருக்கு அப்படின்றது. இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறது இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து munnar ஐ நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போற வழிகள் பூராகவே மிக அடர்ந்த பனி இங்க நிலவிக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோ பார்க்கறதுக்கு ஒரு குளுமையான அற்புதமான ஒரு காட்சியா தான் எனக்கு இது இருந்தது. இந்த பனி சூழ்ந்த இந்த மலைகளுக்கு நடுவுல ஒரு அழகான ஒரு மயில் குடும்பத்தை நான் பார்த்தேன். ரோட்டுக்கு பக்கத்திலேயே எவ்வளவோ வாகனங்கள் போயிட்டு இருந்தாலும் எந்த சலனமும் இல்லாம இந்த ஒரு அழகான ஒரு மயில் குடும்பம் அங்க நின்னுகிட்டு இருந்தது. அந்தி நேரம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. இப்ப பொழுது சாயிர நேரம், எப்ப வேணாலும் சூரியன் மறைந்து இந்த இடங்கள் பூராவே இருள் சூழலாம். அதன்படி இந்த பறவைகள் எல்லாமே தங்களுடைய கூடுகளுக்கு திரும்பிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay viewers, நம்ம இந்த வீடியோவுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த lakkam waterfalls மற்றும் இந்த munnar போக வழியில இருக்கக்கூடிய இந்த அற்புதமான பனிமூட்ட காட்சிகள் எல்லாமே நிச்சயமா உங்களுடைய செவிகளுக்கும் கண்களுக்கும் விருந்து அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் இந்த மாதிரி சுற்றுலா தலங்களுக்கு வந்துரும்போது ஒரு வீடியோவிலேயே பத்து இடங்களை ஒரு நிமிஷத்துக்கு கீழே காட்டுவாங்க. ஆனா நான் ஒரு இயற்கை ரசிகன் அப்படின்றனால இயற்கை சார்ந்த இடங்களை டீட்டெயிலா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு வீடியோ அப்படின்னு தேர்வு பண்ணி தான் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு நான் தொடர்ந்து காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வரிசையில அடுத்ததா நம்ம போடக்கூடியது இங்கிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய காந்தலூர் அப்படின்ற ஒரு அழகான மலை சிகர பகுதி தான். நான் முடிஞ்சா அந்த வீடியோவும் கூடிய சீக்கிரம் நம்மளுடைய சேனல்ல போடுறதுக்கு நான் முயற்சி பண்றேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் வேறு ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த இடங்களை நம்ம சந்திப்போம். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for watching.